உலகில் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். இது Village Farmer YouTube channel. நான் உங்கள் பழனி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோம்னாக்க, CHENNAI மாநகரில் இருக்கக்கூடிய கொளத்தூர் கொளத்தூரில் இருக்கிறோம். இங்கே என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிட்டிக்கு நடுவே ஒருவர் வந்து பார்த்திங்கன்னா மாட்டு பண்ணை வச்சுருக்கிறார். அவர் பராமரிக்கும் முறைகள், அதை எவ்வாறு வளர்த்துறார், அது அதனால் ஏற்படும் இடையூறுகள் ஆகியவற்றை பார்ப்போம். அதனை பார்ப்பதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். அதனை தொடர்ந்து வரக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கொண்டு அப்டேட்டுகளுக்கு இணைந்திருங்கள். வணக்கம் சார், உங்கள் பேரை சொல்லுங்கள்.
வணக்கம். என் பேர் வந்து நிர்மல்குமார்.
ம்
நான் வந்து CHENNAIயில் மாதவரத்தில் இருக்கேன்.
ம் அதாவது இப்போ இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருந்தீங்க, இப்போ நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறீங்க?
இதுக்கு முன்னாடி நான் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
ம்
ஒரு சில காரணத்துக்காக நான் இந்த மாதிரி கால்நடையை வச்சு நான் பண்ணிட்டுருக்கேன்.
ம்
இப்போது மாடுங்களை வச்சு நம்ம பண்ணிகிட்ருக்கேன் இப்போதைக்கு.
என்ன ப என்ன படிச்சிருக்கீங்க?
நான் வந்து டிப்ளமோ ட்ரிபிள் இ படிச்சிருக்கேன்.
இப் ஆ ம் ரைட்டு.
ட்ரிபிள் இ அது படிச்சிருக்கேன். அது அதுக்கப்புறம் ஒரு எக்ஸ்டர்னல் க்ரோ கோர்ஸ் மாதிரி ஒரு அனிமேஷன் கோர்ஸும் படிச்சிருக்கேன்.
சரி, ரைட்டுங்க. அதான் இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா, ஒரு கிராமமாக இருக்கட்டும், டவுனாக இருக்கட்டும், எந்த அப்பா அம்மாவும் விவசாயத்துக்கோ இல்லை விவசாயம் சார்ந்த தொழிலுக்கோ யாரையும் அனுப்புறதில்ல.
ம். ம்.
அப்படிங்கிறப்ப நீங்கள் ஒரு சிட்டிக்குள்ளே இருந்துக்கிட்டு இந்த கால்நடை பற்றி கால்நடை வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதை பற்றி உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கள்.
என்னன்னா, நான் நம்மளோட என்னோட அப்பாவும் வந்து விவசாயி தான்.
ம்
அவர் வந்து பார்த்தீங்கன்னா, கும்மிடிப்பூண்டியில் சேங்கானின்ற ஒரு கிராமத்தில் வந்து விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்காரு.
ம்
அதனால வந்து நானும் இதில் நான் இறங்க போகிறேன் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு வந்து எங்கள் அப்பா வந்து சப்போர்ட் தான் பண்ணார்.
ம்
எதனாலன்னா, யா ஆரம்பத்திலேயே எல்லாரும் வந்து இப்போ சிட்டிலே இருக்கிறவங்க கூட யாரும் வந்து முன்ன முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் வந்து மாடுங்க இல்லாமல் இருக்க இருந்ததா வாய்ப்பே இல்லை.
ம்
எல்லா வீட்லேயும் வந்து மாடுங்க வச்சுன்னு தான் இருப்பாங்க. இப்போ எப்படி சிட்டியில் வந்து எல்லார் வீட்லேயும் நாய் இருக்கோ, அந்த மாதிரி அந்த காலத்தில் வந்து எல்லா வீட்லேயும் வந்து ஒரு ஒரு மாடுங்க இருந்ததா இருக்குது.
ம் ம்
அந்த மாதிரி நாங்களும் வந்து ஆரம்பத்தில் இதே இடத்துல வந்து ஆரம்பத்தில் எங்கள் பாட்டி வந்து மாடு வச்சு இது பண்ணியிருந்தாங்க.
ம்
ஸோ நான் அந்த இது தொழில் நம்ம விடக்கூடாதுன்றதுக்காக மாடு நான் ஆரம்பித்தேன்.
ஆ. இந்த தொழிலை நீங்கள் ஆரம்பிக்கிறது முதன் முதல்ல எவ்வளோ முதலீடு இன்வெஸ்ட் பண்ணீங்க இதில்?
இல்லை, இதில் நான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்த ஷெட்டுக்கு மட்டும் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் நான் செலவு பண்ணேன்.
செட்டுக்கு முப்பத்தஞ்சாயிரம் செலவு பண்ணீங்க.
ஆமாம்.
ம் ம்
அப்புறம் ரெண்டு மாடு வாங்கினேன். ரெண்டு மாடுக்கு வந்து அறுபதாயிரம் ரூபாய் நான் செலவு பண்ணேன்.
ஒரு லட்ச ரூபா செ செட்டு ஆரம்பிச்சிங்க.
ஒரு ஒரு லட்ச ரூபாய் நான் ஆரம்பிக்கிறதுக்கு மட்டும் நான் முதல் மட்டுமே போட்டது.
முதல்ல ஒரு லட்சம் தான் ஆரம்பிச்சிங்க.
ஆமாம்.
ம் அதான் இப்போ
இப்போதைக்கு நம்ம கையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அஞ்சு மாடு இருக்குது.
அஞ்சு மாடு இருக்குது.
அஞ்சு மாடு இருக்குது.
ம் இதில் இதுலேருந்து உற்பத்தி பண்ணிக்கிட்டு தான் எல்லாம்.
ஆமாம்.
இதில் மேற்கொண்டு முதலீடு இருக்குல்ல இதில்
மேற்கொண்டு இன்னும் நான் இது பண்ணலை. ஒரு பஸ்ஸுலேருந்து எடுத்த லாபத்துலேருந்து தான் இன்னொரு பஸ்ஸு அப்படியே லாபத்தில் தான் அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணி போட்டுருந்துருக்கேன்.
அதோட லாபத்தை தான் எங்கள் எக்ஸ்டெண்ட். ஆ இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, சிட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சுற்றி அப்பார்ட்மெண்ட்ஸ், பெரிய பெரிய மாடி கட்டிடங்கள், கட்டிடங்கள் நடுவுலேயே நீங்கள் பண்ணை வச்சுருக்கிறீங்க. இப்போ அக்கம் பக்கத்தில் உள்ள பிரச்சனைகள், இந்த மாதிரி இடையூறுகள்லாம் உங்களுக்கு எதாவது இருக்குதுங்களா? அதை பற்றி சொல்லுங்கள்.
இல்லை, பிரச்சனைகள் வரதான் செய்யும்.
ம்
நிறைய பிரச்சனைகள் வரதான் செய்யும். வீட்டில் அந்த போயிட்டு மாடுங்க வந்து சாணம் போடுது அப்படி இப்படின்ட்டு நிறைய பிரச்சனைகள் வரதான் செய்யுது.
ம் ம்
நம்மளும் அந்த சாணம் ஏதாவது போட்டுச்சுன்னா நம்ம போயிட்டு எடுத்துட்டு அந்த மாதிரி வந்துடுறோம்.
ம் ம்
சில டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஹவர் ஆனால் கூட நாங்கள் பக்கத்துலேயே இருந்து மாடு மே மேய்ப்புக்கு விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்து நாங்கள் இங்க எடுத்துகிட்டு வந்து நான் ஷெட்டில் கட்டிடுவேன்.
ம் ம். இந்த மேய்ச்சல்லாம் ஓட்ட முடியுங்களா உங்களால்? மேய்ச்சல் போகுமா? இடம் இருக்குங்களா?
ஆ மேய்ச்சலுக்கு பின்னாடி இடம் இருக்குது, பில்லுங்க இருக்குது.
எவ்வளோ இடங்க?
ஒரு நம்ம இடம் இல்லை, அது பொது இடம் தான். அது ஒரு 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 ஏக்கருக்கா இருக்குது அது மேய்ச்சலுக்குன்ட்டு.
ஆ. ம். இல்லை நகராட்சியில் உங்களுக்கு இந்த மாடு சைடில் போகிறத பிரச்சனைகள் ஏதாவது இருக்குங்களா?
ஆ கண்டிப்பாக இருக்கும். அது ஒரு சில டைம் வந்து கால்நடையை பிடிக்கிறதுக்காகவே வண்டிங்க தனியாக வருது நகராட்சியிலேருந்து.
ஆ. ம்.
அவங்க சப்போஸ் அந்த டைமில் மாட்டுச்சு அப்படின்னு சொன்னால் வண் மாடுங்களை வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
மாட்டை எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ஆமாம், ஃபைன் வந்து நம்ம ஒரு பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளே கட்டுற மாதிரி இருக்கும்.
ஃபைனே பத்தாயிரம் கட்டுற மாதிரி வருங்களா?
ஆமாம்.
அதுமாதிரி நம்ம போயிருங்களா?
இல்லை, நம்ம இது வரைக்கும் நம்ம போனதில்லை.
ஆ. இல்லை பராமரிப்பு பராமரிப்புலாம் எப்படி பண்ணுறீங்க இதை?
பராமரிப்பு இப்போ நம்ம அதுதான் இப்போ ஃபுல்லாகவே வந்து ஒரு ந நிறைய மாடு நம்ம எல்லா மாடும் வந்து நம்ம மேய்ச்சலுக்கு விடுறது கிடையாது.
ஆ.
எல்லாம் கட்டிலேயே போட்டு நான் தீவனம் போட்டு நான் இது பண்ணுறது.
ம்.
கட்டில் போட்டு தீவனத்தை வைக்கிறதால நம்மளுக்கு தீவன செலவு கொஞ்சம் ஜாஸ்தியாகுது. சிட்டியில் வளர்க்குறதால தீவன செலவு கொஞ்சம் ஜாஸ்தியாகுது, அவ்வளோதான்.
ம். தீவன செலவுலாம் தீவனம் என்னென்ன கொடுக்குறீங்க தீவனம்லாம்?
தீவனம் வந்து பார்த்தீங்கன்னா கடலை போட்டு, உளுத்த நோய், நைஸு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பு வாரத்துக்கு ஒரு மூணு நாள் தருவேன்.
ஆ. ம். கம்பு எப்படி கொடுக்குறீங்க?
கம்பு வந்து பார்த்தீங்கன்னா அவிச்சு எடுத்துகிட்டு வந்துடுவேன் வீட்டிலேருந்து.
அவிச்சு தான் கொடுக்குறீங்களா?
அவிச்சு தான்.
அவிச்சு கொடுத்தா நல்லதுங்களா?
ஆமாம், மாட்டுக்கு எதாக இருந்தாலுமே அவிச்சு கொடுக்குறது நல்லது தான்.
ஆ.
இப்போ நம்ம தீவனமே பொட்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஊற வச்சு கொடுத்தாலும் இன்னும் நல்லது தான்.
ஆ. நல்லது தான்.
கழியாது, மாடு வந்து கொஞ்சம் கழியாது ஊற வச்சு கொடுத்து கொடுக்குறதால.
ஆ. ஊற வச்சு கொடுக்கறதால. ம். வேறு என்ன தீவனமாக மாட்டுக்கு கொடுக்குறீங்க?
வேற என்னன்னா பச்சை புல்லு வந்து கவர்மெண்ட்லேருந்து இது பண்ணுவாங்க. அது நம்ம பால் பண்ணையிலேருந்து போயிட்டு வாங்கிட்டு வரணும்.
என்ன பச்சை தீவனம் என்ன கொடுப்பாங்க?
அந்த கோ ஃபோர் சம்திங் அது சொல்லுவாங்க, அது அது கொடுக்குறாங்க.
கொடுக்குறாங்களா? ஆ.
அது வந்து ஒரு கட்டு நாற்பது ரூபா.
ம்.
வாரத்துக்கு ஒரு நாள் வந்து மாட்டுக்கு.
வாரத்துக்கு ஒரு நாள் கொடுப்பீங்க.
ஓ
ஆனால் உங்கள்கிட்ட பச்சை தீவனம் எதுவும் இல்லை.
பச்சை தீவனம் வந்து பார்த்தீங்கன்னா புல்லு மேய விட்டுருவேன் நான் மாட்டுங்களை.
புல்லு இது பக்கத்தில் கொஞ்சம் காட்டுனீங்களே இதுமாதிரி தான்
இந்த இது அது போடுறதால பால் ஒன்றும் உற்பத்தி அதிகமாக இருக்கும், அதிகமாக இருக்கும்.
உற்பத்தி அதிகமாக இருக்கும். மற்றபடி வைக்கோல் தான் அதிகம் கொடுக்குறீங்க.
ஆ வைக்கோல் வந்து மாட்டுக்கு மூணு வேளை வைக்கோல், மூணு வேளை வைக்கோல்.
மூணு வேளையும் கொடுத்துக்கிட்டுருக்கீங்க. ம். வேறு என்ன இடையூறு உங்களுக்கு சுற்றி இங்கே இருக்கிறதால வேறு என்ன பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு?
இங்கே சுற்றி இருக்கிறதாலன்னா எல்லாமே பில்டிங்ஸ், அப்பார்ட்மெண்ட்ஸு.
ஆ.
நடுவில் நம்ம மட்டும் மாடு வச்சிருக்கிறதால கொஞ்சம் பிரச்சனை இருக்க தான் செய்யுது.
இருக்க தான் செய்யுது.
ஆமாம், சாணம்லாம் கொஞ்சம் வாடை வருது அப்படின்னு சொல்லி சொல்ல தான் செய்வாங்க.
ம். ம். அதெல்லாம் எப்படி சமாளிக்கிறீங்க?
அந்த டைமுக்கு எடுத்து கொஞ்சம் பேச வேண்டியது தான். கொஞ்சம் சப்போர்ட்டும் இருக்கும்.
ஆ. இருக்கும்.
தெரிஞ்சவங்களும் இருக்காங்க பக்கத்தில், அவங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாங்க.
ம். ம்.
நம்ம மாடு வந்து இப்போ நம்ம அவுத்து விட்றோம் நைட் டைமில் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி அவங்களும் பார்த்துப்பாங்க.
ம்.
நான் இல்லாத நேரத்தில் பார்த்துப்பாங்க.
ஆ. ம். அதாங்க ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, பொதுவாக தொழில் ஏகப்பட்ட தொழில் இருக்குது, ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது. CHENNAIயில் வந்து ஏகப்பட்ட வேலையும் இருக்குது. நீங்கள் அதெல்லாம் விட்டுட்டு ஏன் இந்த தொழிலுக்கு வந்துறீங்க? அதை பற்றி உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கள்.
இந்த தொழில் வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் இங்கே ஆரம்பத்திலேயே அப்பாவும் இருக்கட்டும், எங்கள் பாட்டியாக இருக்கட்டும், இந்த தொழில் மூலியமாக தான் ஆரம்பித்து வந்தாங்க.
ம். ம்.
மாட்டுத் தொழில் தான் செஞ்சுட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போது இதை நான் இதை நான் எதுக்கு நான் சூஸ் பண்ணேன் அப்படின்னு சொன்னால், தினசரி தேவை. பால் வந்து தினசரி தேவை.
ம். ம்.
அ எதுவுமே வந்து கெட்டு போகாது பால பொறுத்தவரைக்கும்.
ஆமா.
இது நம்ம கெட்டு போனாலும் அது தயிராவும் ஆகும், மோராவும் பண்ணிக்கலாம். அது நெய்யாவும் ஆகலாம்.
ம்.
அதாவது பால் பொறுத்தவரைக்கும் அது வீணே கிடையாது. அதுவும் வந்து இப்ப நம்ம ஒரு மாடு நம்ம போடுறோம் அப்படின்னு சொன்னா, அது வந்து ஒரு ஒரு முதலீடு நம்ம ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் குடுத்து ஒரு மாடு வாங்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, அது வந்து நான் கறக்குதோ கறக்கலையோ, அது நம்ம லாஸ்ன்றது வந்து ஃபுல்லாவே லாஸ் ஆகாது.
ம்.
இப்போ ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் குடுத்து வாங்குறோம் அப்படின்னா, அந்த மாடு வந்து அடிமட்ட விலைக்கு நம்ம போனோம் அப்படின்னு சொன்னா கூட இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஆச்சு நம்ம கைக்கு வந்துரும்.
ம்.
அதெல்லாம் முன்கூட்டியே யோசிச்சு அதுக்கப்புறம் தான் மாடுலாம் வந்து வாங்குறது.
ம். அதான் ஒரு மாடு தேர்ந்தெடுக்கலாம் எப்படி உங்களுக்கு தேர்ந்தெடுக்க தெரியுங்களா? மாடு இந்த எந்த மாதிரியான மாட்டை தேர்ந்தெடுக்கலாம்? நீங்கள் என்னென்ன மாடு எந்த வகையான மாட்டு இனங்களை தேர்ந்தெடுத்து வச்சுருக்கிறீங்க?
ஆ நம்ப நண்பர் வந்து மாடு தொழில்ல தான் இருக்கிறாரு. அவர் வந்து பால் பண்ணையில வந்து மாடு வச்சுன்ருக்காரு.
ம்.
அவர் வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு வருஷமா பண்ணிட்டுருக்காரு.
ம்.
அவர் பேரு விக்னேஸ்வரன் அவரு.
ஆ. ம்.
அவர் மூலியமா தான் எனக்கு வந்து இந்த கான்டாக்ட்லாம் கிடைச்சது.
ம்.
அ நம்ம கிட்ட இருக்க மாடு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, ஆந்திரா மாடுங்க தான்.
ம்.
ஆந்திரா மாடுங்க. இது சிந்து பசு, அந்த மாரி கலப்பிட பசுங்க தான் இருக்கு.
ம். ம்.
அவரு சொல்லி இது பண்ணி தான் எல்லா பசுவும் நான் எடுத்தது. ஆரம்பத்தில எனக்கு வந்து பசு பார்த்து இது கறக்குமா கறக்காதா அதெல்லாம் வந்து எனக்கு தெரியாது.
தெரியாது.
நண்பர் மூலியமா கான்டாக்ட் பண்ணி அவரு பண்ணி தான் நான் அவரோட ஐடியால தான் நான் ஆ இப்போ எனக்கு ஓரளவுக்கு தெரியும்.
ஆ. ஆ. நண்பரோட ஐடியா தான் எல்லாமே உங்களுக்கு. இப்போ உங்களுக்கு தெரியுங்களா எல்லாம் ஓரளவுக்கு?
இப்போ ஒரு மாட பார்த்தேன்னா கூட அது எப்படி நான் எடுக்கிறதா வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு.
ம். தேர்ந்து பண்ணிடலாம். இந்த தொழில் இதே ஆரம்பிச்சிங்க சொன்னீங்க.
ம்.
வேறு ஏதாவது தொழில் பண்ணலான்னு ஏதாவது ஐடியா இருந்தா?
இல்ல நான் ஆரம்பத்தில வந்து பார்த்தீங்கன்னா, கோழி தான் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நாட்டுக்கோழி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பிளான் பண்ணது.
ம்.
அதுக்கான இடமும் இதுவும் வந்து எனக்கு அமையல, சரியா அமையல. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் பாம்பு தொல்லைங்க, இந்த உடும்பு அந்த மாரி தொல்லைங்கலாம் இருந்தது.
ம். ம். ம்.
இருக்கு இன்னமும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா, கோழி என்னால போட முடியல.
ம்.
அதுவும் அதுக்கான ஷெ ஷெட்டோட இன்வெஸ்ட்மென்ட் மட்டுமே ஒரு ரெண்டரை லட்ச ரூபாய் கிட்ட போயிடுச்சு.
ம்.
அதனால என்னால அது இது பண்ண முடியல.
ம்.
சரி என்கிட்ட இருந்தது அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு லட்ச ரூபாய் தான்.
ஆ.
சரி அந்த அந்த ஒரு லட்ச ரூபாய்ல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அ கன்சிடர் பண்ணி தான் மாடு போட்டது.
ம். ம். அதான் இப்போ இந்த மாதிரி மாட்டுக்கள்லாம் கொஞ்சம் நோய் வாய்ப்படும், நோய்வாய்ப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த டைமில் என்னென்ன?
ஆமா. ஆமா. இதுமாரி இது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாமே நம்ம கிட்ட இருக்கிறது வந்து இந்த கலப்பின மாடுங்க தான்.
ம்.
இப்போ நம்ப இதுவே வந்து நாட்டு மாடுங்களா இருந்ததுன்னா, எந்த ஒரு சீசனுக்கும் வந்து அது தாங்கிடும்.
ம்.
நம்மகிட்ட ஒரே ஒரு மாடு மட்டும் தான் அந்த நாட்டு மாடு கலப்பினத்தில இருக்கு.
ம்.
இப்போ இந்த மாரி நோய் இந்த வெயில் காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா, மாடுங்களுக்கு வந்து இன்னும் நெறைய கோமாரி சீசனுக்கும் வரும்.
ஆ.
அதுக்கப்புறம் காம்புலலாம் புண்ணுங்க, அந்த மாரி ட இதுலயும் வரும்.
ம்.
அதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் அ டாக்டருங்களோட கன்சல்டன்சி எப்பவுமே எல்லாருக்கும் டாக்டர் நம்பர் எல்லாமே இருக்கு.
ஆ.
அது அந்த டைம்ல நான் ஃபோன் பண்ணி கேட்டு, என்னவோ வ மாசத்துக்கு ஒரு வாட்டி வந்து டாக்டருங்க வந்து செக் பண்ணிடுவாங்க.
ம். செக் பண்ணிடுவாங்க.
செக் பண்ணிடுவாங்க.
ம்.
அது அந்த மாடுகளுக்கு சினை பருவ காலங்கள், இப்போ அது எத்தனை மாதங்கள் பால் கறக்கும், இந்த மாதிரி விஷயங்கள்.
ஆ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ மாடு செனை இருந்து வந்து பார்த்தீங்கன்னா, ஏழு மாசம் வரைக்கும் நம்ம கறக்கலாம்.
ஏ
அதுக்கப்புறம் வந்து அந்த பாலை வந்து விட்டுடணும். உள்ளே இருக்க கன்னுக்கு வந்து எடுத்துக்கும் மாடு.
ம் ம்
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, மூணு மாதம் அந்த மடி இறங்குனோடனே மாடு கன்று போட்டோடனே திருப்பி நம்ம கறக்க ஆரம்பிச்சிடலாம்.
ம்
இப்போ நம்ம அதை தாண்டி நம்ம ஆறு மாதம் ஏழு மாதம் தாண்டி நம்ம கறக்குறோம் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா, மாடு கன்று போட்டுட்ட அப்புறம் கன்று போட்டு ஒரு ப ஒரு ரெண்டு மாதம் நல்லா கறக்கும்.
ம் ம்
கறந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, பால் அப்படியே ட்ராப் ஆகிடும்.
ம் அதான் இப்போ நீங்கள் அந்த உற்பத்தி பண்ணக்கூடிய பால்லாம் நீங்கள் எங்கே சேல்ஸ் பண்ணுறீங்க? அது சேல்ஸ் பண்ண முடியுதா உங்களால்?
ஆ இப்போ இருக்கிற நான் உற்பத்தி பண்ணுற பால் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, வீட்டு ஆர்டருங்களுக்கு நான் செப்பரேட்டாக நான் நிறைய தந்துட்டுருக்கேன்.
டைரெக்டாக வீட்டுக்கு வீடு கொடுக்குறீங்களா?
ஆ வீட்டுங்களுக்கே தரேன் நான் இப்போது.
ஆ, டைரக்ட் கஸ்டமர் தான்.
வீட்டுங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட் கஸ்டமர்ஸ் தான்.
எவ்வளோன்னு கொடுக்குறீங்க ஒரு லிட்டர்?
லிட்ரு வந்து டிஸ்டன்ஸ் பொறுத்து நான் தரேன். இப்போ பக்கத்துலேயே அப்படின்னா நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா.
ஆ ம்
கொஞ்சம் தூரம் அப்படின்னா ஐம்பது ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபா.
வாங்கிக்கிறாங்களா?
ஆ வாங்கிக்கிறாங்க.
ஆ, இதில் விற்பனை வாய்ப்பு இல்லை உங்களுக்கு, பிரச்சனை இல்லை இதில்.
விற்பனை வாய்ப்பில் சிட்டியில் வந்து பிரச்சனை கிடையாது.
ஆ, எவ்வளோ வரைக்கும் உங்களால் விற்க முடியும்?
ஒரு நாளைக்கு வந்து எனக்கு வந்து முப்பது லிட்டரு கிட்ட ஆர்டரு.
நூறு லிட்ரு இருந்தாக்க என்ன பண்ணுவீங்க?
நூறு லிட்டர் இருந்தாலும் சேல்ஸ் பண்ணுறதுக்கான இது இருக்குது.
இருக்குது அந்த சோர்ஸ், விற்பனை வாய்ப்பு சோர்ஸ் உங்களுக்கு.
ஆமாம், விற்பனைக்கு வாய்ப்பு இருக்குது. சிட்டியில் வாய்ப்பு இருக்குது.
ஆ ம் உங்கள் தொழிலுக்கு வீட்டில் சப்போர்ட் பண்ணுறாங்களா? உங்கள் வேறு யாரெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க உங்கள் தொழிலில்?
இல்லை, வீட்டில் வந்து சில டைம் வந்து ஃபினான்ஷியல் டைமாகவும் அப்பா வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவார்.
ம் ம்
ஃப்ரெண்ட்ஸுங்களும் சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒர்க் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம தம்பி தான் இவர்.
ம்
இவர் வந்து எனக்கு வந்து எப்பயாவது என்னால் முடியல அப்படின்னு சொன்னால், இவர் காலையில் மாலை ரெண்டு டைம்லேயும் வந்து பால் கறந்து தருவார்.
ஆ இவர் என்ன பண்ணிகிட்ருக்காருங்க?
இவர் வந்து காலேஜ் டிப்ளமோ படிச்சுட்டு இருக்காரு படிச்சுட்டு இருக்காரு இவரும்.
படிச்சுக்கிட்டு இருக்காப்லையா? ஓ, ஈவினிங் டைம் மார்னிங்லேயும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க,
ஏ காலையிலையும் ஈவினிங்கும் வந்து கறந்து கொடுப்பாரு.
கறந்து கொடுப்பாரு.
காலையில் டைம் அவருக்கு வந்து பத்து மணிக்கு தான் வேலை, இது காலேஜ் போவார்.
ம் ம் என்ன படிக்கிறாருங்க?
ஈவினிங் அஞ்சு மணிக்கு முடிஞ்சிடும். அவர் வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஐடிஐ படிச்சுட்டு இருக்காரு.
சரி சரி, ரைட்டுங்க. அதான் இப்போ உங்களுக்கு இந்த தொழிலில் வருமான வாய்ப்புகள்லாம் எப்படி இருக்குது? முன்னாடி இந்த தொ அதாவது ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணேன்னு சொன்னீங்க. அந்த தொழில் அதில் வந்து வேலை, இந்த தொழில் இது கம்பேர் பண்ணி பார்க்கும்போது எது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குது?
இல்லை, அது அது கம்பேர் பண்ணும்போது இது வந்து அதை விட நான் மூணு மடங்கு வந்து இதில் நான் வருமானம் வந்து அதிகமாகவே நான் ஈட்டுறேன் நான்.
அதை விட அதிகமாக தான் இதில் வருமானம் ஈட்டுறீங்க.
ஆமாம், அதை விட நான் மூணு மடங்கு அதிகமாகவே ஈட்டுறேன் நான்.
மூணு மடங்கு அதிகமாக ஈட்டுறீங்க.
மூணு மடங்கு. அங்கே நான் வாங்கின சேலரி வந்து இந்த மாட்டுக்கு மா மா வாரான தீவனம் சம்பளம் வந்து இங்கே வார தீவனம், ஒரு வாரத்துக்கான தீவனம் தான் நான் அங்கே வாங்கின சேலரியே.
அங்கே வாங்கின சம்பளம் வந்து வார தீவனம் தான் ஒரு வாரத்துக்கு. ஆ, அது எவ்வளோன்னு சொல்ல விரும்பல.
சொல்ல விரும்பல அது.
சரி, ரைட்டுங்க, சந்தோஷம். வருமான வாய்ப்பு உங்களுக்கு போதுமானதாக இருக்கா உங்களுக்கு?
ஆ ஒரு நாளைக்கு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரத்தி எட்நூறு கிட்ட இருக்கும்.
இந்த ஃபீல்டில் எப்படி பிடிச்சி செய்கிறீங்களா எப்படி உங்களுக்கு?
ஆ மனசுக்கு பிடிச்சி செஞ்சால் தான் எந்த வேலையும் நம்மளால ஒழுங்காக செய்ய முடியும்.
ஆ,
பிடிக்காம செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் அது நம்ம ஒரு அஞ்சு மாதம் கூட அதில் இருக்க முடியாது நம்மளால.
அஞ்சு மாதம் ஸ்டாண்ட் பண்ண முடியாதுல்ல.
ஆமாம்.
ம், ரைட் ரைட்டு. வேறு என்ன உங்களுக்கு கஷ்டமானது இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஃபீல் பண்ணீங்களா அந்த தொழிலில்?
இல்லை, இதில் நம்ம நம்ம மனசு பிடிச்சி செய்யறதால இதில் கஷ்டம் எதுவுமே கிடையாது.
எதுவும் தெரியல உங்களுக்கு.
எதுவுமே தெரியல எனக்கு. என்னதான் கஷ்டமாக இருந்தாலும் அது எனக்கு கஷ்டமாக தெரியாது.
ம் Family support
family support வந்து பார்த்தீங்கன்னா, அப்பா, அம்மா எல்லாமே நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க.
சப்போர்ட் பண்ணி ம்.
ஃபினான்ஷியல் ரீதியாகவும் சப்போர்ட் பண்ணுவாங்க. நான் இப்போ நான் இதை பண்ண போகிறேன்னு சொல்லும் போது கூட அவங்க எதுவும் அப்ஜெக்ட்லாம் பண்ணல.
அப்ஜெக்ஷன்.
உடனே வந்து எந்த அப்ஜெக்ஷனும் பண்ணல.
ம்.
ஆ பண்ணு, தைரியமாக பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
சொல்லிட்டாங்க. ஆ. அதான் இப்போ நீங்கள் இந்த தொழில் பண்ணுறீங்க, இந்த மாட்டு இனங்களை தேர்ந்தெடுத்ததை விட இந்த நாட்டு மாடு இனங்கள் சொல்லுவாங்க பாருங்கள், அதை சூஸ் பண்ணி வளர்த்தீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
ஆமாம்.
அதை பற்றி என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
இல்லை, நான் இது வந்து பார்த்தீங்கன்னா, நான் இதில் கொஞ்சம் புதுசு.
ம்.
எனக்கு ஆரம்பத்தில் என்னோட நண்பர் தான் சஜஸ்ட் பண்ணி இதெல்லாம் எடுத்து கொடுத்தாரு.
ஆ.
எனக்கு இப்போ தான் நாட்டு மாட்டில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது.
ம்.
மெயினாக வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் நாட்டு மாடுங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரென்த்து ஜாஸ்தி. இந்த மாதிரி மா மாட்டு பாலுங்களோட அதோட பாலுங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்து ஜாஸ்தி.
ம். ம்.
அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, நாட்டு மாட்டில் வந்து பால் அதிகமாக கறக்காது, அது வந்து இது அப்படின்னு சொல்லி நம்மளோட இனத்தை நம்மளே வந்து நிறைய பேர் அழிக்கிறாங்க.
ஆ.
அது வந்து ரொம்ப வந்து தவறான ஒரு விஷயம்.
ம்.
நாட்டு மாட்டில் தான் வந்து இருக்கிற மொத்த ஸ்ட்ரென்த்துமே இருக்குது.
ம்.
மெயினாக வந்து அதோட பாலே வந்து பார்த்திங்கன்னா, இந்த எலும்பு தேய்மானம் அதெல்லாம் இருக்கிறவங்க வந்து அதெல்லாம் குடித்தாங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருப்பாங்க.
ம்.
அது அதோட கோமியம் ரொம்ப ஸ்ட்ரென்த்து.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த சாணம், சாணத்துலேருந்து வர விபூதி எல்லாமே வந்து நல்ல நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு இதுதான் நாட்டு மாடு.
ம்.
அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா, இந்த வட இந்திய சைடில் வந்து பார்த்திங்கன்னா, இந்த கிர்ரு, சாகிவால் அந்த மாரி நாட்டு மாடுங்களும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கறக்கக்கூடிய மாடுங்க அதுங்கெல்லாம்.
ம். இல்லை பண்ணுற மாதிரி ஐடியா இருக்குங்களா அதெல்லாம்?
இல்லை, அது இப்போ அடுத்ததாக நான் கிர்ரு தான் எடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கேன். நான் ஒரு கிர்ரும் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காங்கேயன் கலப்பிடமாக ஒரு மாடு எடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன்.
ஆ. எடுக்கலான்றீங்க. ம். நம்ம வியூவர்ஸ்க்கு ஏதாவது சொல்ல வர்றீங்களா?
வியூவர்ஸுக்கு என்ன சொல்ல, இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்ஸ்அப்லேயும் இதுலேயும் வந்து ஷேர் தான் பண்ணுறாங்க.
ஆ.
யாரும் வந்து இறங்கி செய்ய மாட்றாங்க.
ஆ.
நான் இறங்கி செய்யணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிக்கிறேன்.
எல்லாத்தையும் கேட்டுக்கிறீங்க.
இந்த எண்ணம் நம்ம மாடு இது வந்து அழியக்கூடாது.
ம்.
வீட்டுக்கு எப்படி வந்து இப்போ ஒரு நாய்ங்க இருக்கோ அதேமாரி வீட்டுக்கு ஒரு மாடு இருக்கணும். அதுதான் நம்மளோட எய்மு.
இருக்கணும். நம்மாழ்வார் கோட்பாடோட சொல்கிறீங்க போல இருக்கு. ம். சரிங்க. நம்ம சேனல் நிறைய சிறப்பான தகவல் சொல்லியிருக்கிறீங்க. வேறு ஏதாவது சிறப்பு தகவல் நம்ம வியூவர்ஸ் வேறு சொல்ல வரீங்களா?
அதுதான், நான் எல்லாருமே வந்து மாடு மாடு வளங்க.
ம்.
ஏதாவது ஒரு வீட்டில் ஒரு பெட் அனிமல் மாதிரி வளங்க. அது வந்து என்னைக்கா இருந்தாலும் வந்து உங்களை வந்து காப்பாற்றும்.
ம். ம். சரி, ரைட்டுங்க. அதான் நம்ம சிறப்பான தகவல் சொன்னீங்க. நம்ம தகவல் சொன்னதுக்கு மிக்க நன்றிங்க.
நன்றி, நன்றி.
நன்றி, வணக்கம். நன்றி.